வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருப்பது சற்குரு சொன்ன ஒரு வார்த்தை. அதாவது என்னென்னா, இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். நான் சொல்கிற வார்த்தைக்கும் அதுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது. நான் ஒரு முறை பழனியில் கேபிஎன் பஸ் எக்ஸ்பிரஸ் அங்கே டிக்கெட் வாங்கிக்கிட்டு இருந்தேன். வாங்கிட்டு அந்த கவுண்டர் விட்டு வெளியே வந்தேன். அப்போ அங்கே பக்கத்தில் தான் ஒரு லாட்ஜ் இருக்குது. அங்கே அந்த லாட்ஜில் ரெஸ்டாரண்ட் இருக்குது, சாப்பாடு எல்லாம். சாமி காடி வந்து அப்போ வந்து வேனில் வரல, சாமி காடியில் வந்தாங்க. காடியில் வந்து அங்கே அவங்களோட காரை நிப்பாட்டினாங்க. அவங்க கார் நின்றோடனே அங்குள்ள மக்கள் எல்லாம் காடி சுற்றி கூட்டம் நிறைஞ்சிருச்சு. சாமி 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 ஏதாச்சும் நல்லது சொல்லுங்கள் சாமி இப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நானும் கொஞ்சம் தூரம் இருந்து பார்த்தேன். அப்போ அதில் சாமி ஒரு வார்த்தை சொன்னார், என்னடா சாமி சாமி சாமின்னுக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் பொழப்பு தாண்டா உங்களுக்கு சாமி, மொதல் அதை போய் கவனிங்கடா, அப்புறம் தாண்டா எல்லாமே அப்படின்னு சொல்லி எல்லாரையும் விரட்டி விட்டார். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலான்னா, சற்குரு வந்து கூட்டத்தை விரும்பாதவர். அவரை நினச்சி மனதார அவர் நினைக்கிற போல் பக்தர்களுக்கு அவர் அருள் புரிகிறாரு. அவரோட மகிமையை வந்து நான் இன்னும் ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னா, நான் சாமியோட அருளோட ஆசீர்வாதத்தோட பெரும்பாலும் நான் தமிழ்நாட்டுக்கு வந்தேன்னா சாமியை பார்த்துட்டு தான் மற்ற எங்கேயும் போவேன். அப்போ சாமியை நான் வந்து பார்த்த பிறகு ஒரு தடவை சாமி வந்து போடா போடான்னாங்க. எங்கே தான் போகிறதுன்னு தெரியாமல் சரி நான் பிரம்மரிஷி மலைக்கு போனேன். ஸோ பிரம்மரிஷி மலைக்கு போயிட்டு அங்கே அன்னை சித்தர், இப்போ சமீபத்தில் தான் ஜீவ சமாதி ஆனாங்க, அன்னை சித்தர் ராஜ்குமார் சுவாமிகள் அவர்களிடத்தில் போயிட்டு அங்கே ஒரு நைட்டு அவங்களோட அந்த பிரம்மரிஷி மலை பக்கம் நான் தங்கியிருந்தேன். அப்போ தங்கிட்டு சாமி ராஜ்குமார் சுவாமிங்க கூட பேசிகிட்டு இருக்கக்குள்ளே, அன்னை சித்தர் கூட பேசிகிட்டு இருக்கக்குள்ளே அன்னை சித்தர் என்னிடத்தில் சொன்னார், மூட்டை சுவாமிகள்லாம் பிரம்ம ஞானத்தை அடைஞ்சவங்க, ரொம்ப உயர்ந்த நிலையில் ஞானத்தை பெற்றவங்க இந்த ஆன்மீகத்தில், அவங்களெல்லாம் போய் தொந்தரவு பண்ணக்கூடாது, அவங்களே ஆசீர்வாதம் அருள் கொண்டு எப்படி விரும்புகிறாங்களோ அப்படி தான் அவங்களாம் இருப்பாங்க.
அப்படின்னு ரொம்ப புகழ்ந்து சொன்னாங்க. அதன் பிறகு அவர் அன்னை சித்தர் சொன்னார், இந்த மனித பிறவி நாம் எடுக்கணும்னா 4 லட்சம் பிறவி எடுத்த பிறகு தான் இந்த மனித பிறவி நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த மனித பிறவியை நாம் வந்து மிக சிறப்பான முறையில் பயன்படுத்திக்கணும். அதாவது இந்த பிறவியோட நோக்கம் என்ன, நம்ம வந்து பிறவி எடுத்து கடவுளை அடையணும். அதனால் ஆன்மீகத்தில் தெய்வத்தை வணங்குறது இதெல்லாம் நம்ம சித்தர்களை மனம் பூர்வமாக நம்ம வந்து முழு மனதோட சித்தர்கள்லாம் நம்ம வந்து நல்லா வணங்கணும் அப்படின்ட்டு அவர்கிட்ட நான் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா இந்த பிறவி வந்து நம்மளுக்கு வந்து வீணாக போயிடும். மீண்டும் பிறவி எடுத்து அந்த 4 லட்சம் பிறவிகள் நம்ம எடுப்போமா, புழுவா பூச்சி இப்படிலாம் எடுத்து இந்த மனித பிறவி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொன்னாங்க. அப்போ கிடைச்ச இந்த பிறவியை நம்ம நல்லா பயன்படுத்தணும் அப்படின்ட்டு அவர் வந்து சொன்னார். அவர் வந்து அன்னை சித்தர் வந்து ராஜான்னு தான் சொன்னார். என்ன இதெல்லாம் சரியாக பயன்படுத்திக்கணும் ராஜா அப்படின்னு சொன்னார். அதுலேருந்து நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் சத்குருவோட மகிமை என்னன்ட்டு. ஏன்னா சத்குரு பார்த்த பிறகு தான் நான் வந்து ஒரு ஒரு சித்தரையும் அங்கே இந்தியாவில் பார்த்தேன். அன்னை சித்தர், அப்புறம் குடியாத்தம், வேலூர் பக்கம் குடியாத்தம் அப்படின்னு ஒரு ஊர், அங்கே வந்து மகா ஆனந்த சித்தர், அப்புறம் சாக்கடை சுவாமி, அப்புறம் பழனியில் மற்றும் ஒரு சித்தர், இப்படி அப்புறம் சதுரகிரி மலைக்கு சத்குரு என்னை போடா போடான்னு அனுப்பி விட்டார். ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வரக்கூடிய வீடியோக்களில் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். அது கேட்டிங்கன்னா ஒரு நம்பிக்கை இருக்குது, நீங்களும் எல்லோரும் சத்குருவை இன்னும் மிக ஆழமாக பிடித்து கொள்வீர்கள் என்று இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.